பர்த்டே ஃபங்க்ஷன நான் கொடுத்த அந்த முத்தம் கொடுத்த அந்த வீடியோவை மட்டும் அனுப்புகிறாங்க அது ரொம்ப கவர்ச்சியான ஆபாசமான வீடியோலாம் கிடையாது ரொம்ப சாதாரணமான ஒரு வீடியோ முத்தம் கொடுக்குற ஒரு வீடியோ ஆனா அந்த டைம்ல நான் இந்த நியூஸை உலகத்துக்கு சொல்லாததுனால திடீர்னு ஒருத்தன் வெளியில வந்துட்டு இந்த மாதிரி பாஸ்டர் வந்து ஒரு பொண்ணோட இருக்கிறான்னு சொன்னால் எல்லாரும் என்ன தப்பாக நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் அதுக்கு பயந்து போய் நீங்க அதை ரிலீஸ் பண்ணாதீங்கிறான்னு சொன்னேன் அதை வச்சு என்னை மிரட்டி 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 அதுக்கு பின்பதாக என்ன செய்கிறாங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி என் பர்த்டே அன்னைக்கு நைட் இருபத்தொன்னாம் தேதி இந்த வீடியோவை எல்லாருக்கும் அனுப்புகிறாங்க இது எல்லாருக்கும் தெரியும் என் மனைவி உள்பட இருபத்தி ஒன்னாம் தேதி நைட்டு பதினொன்னே முக்காலுக்கு நீ உயிரோட இருக்காது நீ செத்துரு இந்த வார்த்தையெல்லாம் கேட்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது ஒரு பக்கம் ஊழியம் போயிட்டு இருக்குது ஒரு பக்கம் நான் பாடல் எழுதிட்டு இருக்கேன் அது பண்றேன் நிறைய சேலஞ்சஸ் நான் இருக்கிறேன் அப்போ இவங்களும் ஒரு பெரிய டீமா சேர்ந்துட்டு என் பழி வாங்க நினைக்கும் போது நான் கிட்டத்தட்ட செத்த பணமாக தான் தெரிந்தேன் எனக்கு ஒரே ஆறுதல் தேவ பிரசனை மட்டும் தான் நான் ஆடோட்ட போய் ஆளுவேன் ஆடோடைய நான் இது தப்பா செஞ்சேன் இது ரைட்டா செஞ்சேன் என்ன இருந்தாலும் நீங்க என்னை பாத்துக்கோங்க நான் ஒரு நாளும் மனிதர்கள் என்னை பழிவாங்கவோ இதை பயன்படுத்தி என்னை அழிக்க நினைத்தால் அதுக்கு நீங்க ஒரு நாள் நீங்க சம்மதிக்க மாட்டீங்கன்னு தெரியும் நான் நான் விட்ட சொல்றேன் இருபத்தி ஒன்னாம் தேதி நைட்டு என் பேர்தேயை கெடுப்பதற்காகவே கரெக்டா என்ன பண்றாங்கன்னா ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாங்க இந்த வீடியோவை முக்கியமான ஆட்களுக்கும் எனக்கு அதை ஃபார்வர்ட் பண்றாங்க நல்லா கவனிங்க அதன் பின்பதாக இருபத்தி ரெண்டாம் தேதி என் பர்த்டே நான் ஒழுங்கா கொண்டாடல நிம்மதியான இல்ல ஆக்சுவலா கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு எனக்கு எனக்கு இப்ப ஆளு நினைச்சா அழுக வருது பட் பரவாயில்ல இருபத்தி ஏழாம் தேதி சண்டே இருபத்தி ஏழாம் தேதி சண்டே சோ என்னுடைய பர்த்டேக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பதாகவே என் சபையிலிருந்து குறிப்பா இந்த அசோசியேட்டும் அவருடைய மனைவியும் எங்க சபை குரூப்ல வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு மெசேஜ் போடுறாங்க எங்களுக்கும் இந்த சபைக்கும் இனி சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுறாங்க இதை பார்த்துட்டு நான் மன அவர் கூப்பிட்டேன் கூப்பிட்டோன்னு அவர் நாங்கள் ஆல்ரெடி முடிவு எடுத்துட்டோம் எதற்காக நீங்க முடிவு எடுக்கிறீங்க நீங்க இதில் வெளியே போறதுக்கு என்ன சம்பந்தம் இல்ல ஜனங்கள் எங்ககிட்ட கேள்வி கேட்குறாங்க நான் சொன்னேன் யார் கேள்வி கேட்டாலும் பாசிட்ட பேச சொல்லுங்க என்கிட்ட பேச சொல்லுங்கன்னு சொன்னேன் ஆனா இவர்தான் தலைவன் எனக்கு தெரியாம நான் அவர் சொன்னதை நம்பிட்டு சொன்னேன் சரி பிரதர் ஒருவேளை நீங்க இந்த ஊழியத்தை விட்டு வெளியே போகிறீங்கன்னா பார்த்து போய்க்கோங்க பட் நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் ஊழியம் பண்ணுவேன் நான் ஊழியத்தை செஞ்சுக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான் எதற்காக அமைதியா இருந்தேன்னா அந்த சம்பவம் நடக்கும்போது என் மனைவி அங்கேருந்து எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு இருந்தா இந்த ஆடியோ அவளும் கேப்பான்னு எனக்கு தெரியும் இவங்க எல்லாம் உனக்கு உதவி செய்ய வாழ்க்கைய கொண்டிருக்காங்க பியூச்சர் அழிச்சிருக்காங்க மட்டும் உன் குடும்பத்தை குறிச்சோ நான் தப்பா பேச மாட்டேன் அதற்குரிய வரையறையை நீங்க தான் பாதுகாத்துக்கணும் அந்த லிமிட்டை நீங்க தான் காப்பாத்திக்கணும் ஒரு லிமிட்டை தாண்டி போனீங்கன்னா நானும் சில விஷயத்த பேச வேண்டிய வரும் அது வரக்கூடாதுன்னு நான் ஜெபிக்கிறேன் இனிமேலாவது புரிஞ்சுக்கோ நமக்கு ரெண்டு பேரும் நடக்கிற மிஸ் உள்ள வந்து எவனோ ஒருத்தன் எவ்வளவு பெரிய கேம் லேண்டு அசிங்கத்தை உண்டு பண்ணி ஒன்னையும் நடுத்துல நிறுத்திருக்கான் என்னையும் துரத்தி துரத்தி சாவுக்கு நேரம் ஓட வச்சிருக்கான் கத்தரை என்ன காப்பாத்திருக்கிறாரு உனக்கு ஒரு விஷயம் புரியணும் இந்த பிரச்சனை நடக்கும்போது எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் அவனுக்கு முதல்ல தோன்றது செத்து போயிடலான்னு எனக்கு கிட்டத்தட்ட நாளை ஐந்து முறை தற்கொலை செய்கிற எண்ணம் வந்தது டிப்ரெஷன்ல இருந்தேன் மூணு மாசமா சாப்பிடல ஒன்பது கிலோ கம்மியான உடம்புல பட் ஸ்டில் ஒவ்வொரு நாளும் ஆண்டு ஒரு பிரச்சனத்துல உட்காந்து ஜோம் நீ நினைப்ப இவ்வளவு தப்பா பண்ணிட்டு அதை பண்ற ஒண்ணு இல்ல தெரியுமா நம்ம ரெண்டு பேருக்கு தான் தெரியும் என்னென்ன தவறு நடந்துச்சுன்னு என்னவா இருந்தாலும் அதை கத்தர் என்ன பாத்துக்கிடுவாரு மறுபடியும் சொல்றேன் உன்ன நான் பொது இடத்துல அசிங்கப்படுத்த மாட்டேன் நீயே ஒருவளை வந்து வெளியில் என்னை பற்றி தப்பாக சொன்னாலும் ஐ வில் நெவர் ஓப்பன் மை மவுத் டு டெல் தி வேர்ல்ட் ஹூ யூ ஆர் அண்ட் ஐ வில் நவ் டூ தேட் ஐ லவ் மை சன் ஜெயின் என்னுடைய குடும்ப பிரச்சனையை நான் பொது இடத்தில் பேச விரும்பவில்லை அதை செய்யவும் மாட்டேன் ஒருவேளை அவர்கள் தரப்பிலிருந்து ஏதாவது அவதூறான குற்றச்சாட்டுகளையோ இல்ல ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளையோ அவர்கள் பொது தளத்தில் வைத்தால் அதையும் நான் சந்திக்க தயார் என்று பதிவிடுகிறேன் அப்புறம் நானும் அநேக உண்மைகளை பச்சையாக வெளியே சொல்ல வேண்டிய வரும் அதற்கு எதிர்த்தரப்பினர் என்னுடைய ரீமா உடைய குடும்பத்திலிருந்து அவங்க செய்ய மாட்டாங்க கொஞ்சம் டீசெண்டாக நடந்துகிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் என் குடும்ப பிரச்சனையை நான் கிட்டத்தட்ட அநேக ஆண்டுகள் சந்தித்து வருகிறேன் ஆனால் நானும் அவளும் அதை மேற்கொண்டு ஜபத்தினாலும் அறிவுரைகளினாலும் மேற்கொண்டு நாங்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டே வந்தோம் அந்த பிரச்சனை நான் வந்து அவசியப்படும் பொழுது சொல்கிறேன்னு சொல்லிட்டேன் என் பொது வளத்தில் தான் சொல்ல மாட்டேன் பொது தளத்தில் தான் சொல்ல மாட்டேன் நான் அது கடந்த ஒரு ரெண்டு வருடமாக கொஞ்சம் டாக்ஸிக்காக மாதிரி என் குறிப்பாக இந்த ஜூன் மாதத்திற்கு முன்பதாக சில காரியங்கள் நிமித்தமாக எனக்கும் அவளுக்கும் உண்டான சில வாக்குவாதங்கள் சில கான்வர்சேஷன்ஸ்ல நான் வந்து ரெண்டு முறை சொல்லியிருந்தேன் இதுக்கு இந்த மாதிரி பிரச்சனை தொடர்ந்து நடந்தால் அது நோக்கி போக வாய்ப்பு இருக்கு வேண்டாம் சொன்னேன் அதன் பின்பதாகவும் நடந்தது அதனால நான் அதை முழுசாக சொல்ல விரும்பல அவங்களை நான் சொல்றேன் அதுலேருந்து நான் வெளியே வந்தேன் ஜூன் மாதமே நான் என்னுடைய வீட்டிலிருந்து வெளியே வந்து விட்டேன் ஜூன் மாதமே வந்துட்டு அதன் பின்பதாக நான் அவங்க கிட்ட சொன்ன காரியம் இது உலகத்திற்கு தெரிய வேண்டாம் நம்ம இதை நமக்குள்ளேயே சுமூகமாக முடித்து விடலாம் என்று ஜூன் முதல் வாரத்திலேயே நான் வீட்டில் பேசிவிட்டு தான் வெளியே வந்தேன் என்னன்னா என்னுடைய ஊழியத்துல இந்த சபை ஆரம்பிக்கும் பொழுது யாருமே என் கூட இல்ல எனக்கு அசிஸ்டன்ட் பாஸ்டர் யாருன்னா நியமிக்கல அசோசியேட் பாஸ்டர் யாருன்னு நியமிக்கல ஆனா ஊழியம் வளர கொஞ்சம் நாட்கள் என்ன நம்முடைய சபை வந்து ஒய் தான் சி ஆரம்பித்தோம் கோயம்புத்தூர் ஒய் கொஞ்ச நாள் ஆக ஆக சபை வளர்ந்தது அப்புறம் கொரோனா காலத்துல சபை எல்லா சபையும் மூடப்பட்டது அதன் பின்பதாக வேற ஒரு இடத்துல தொடங்க வேண்டும் ஏன்னா கொரோனா காலத்திலும் நம்முடைய எண்ணிக்கை நபர்ஸ் மெம்பர்ஸ் வந்து ஆன்லைன் மூலமா அதிகமானாங்க அவர்கள் எல்லாம் வந்து அவர் வேற ஒரு இடம் சொல்லிதான் நம்ம வந்து வேற ஒரு இடத்தை நோக்கி போகிறோம் இந்த தான் ஒரு நபர் வந்து எனக்கு அறிமுகமாகிறார் அவர் பெயரை நான் சொல்ல மாட்டேன் பெயரை சொல்வதற்கு பயமில்லை நான் தைரியமா சொல்வேன் சீக்கிரம் ஒரு நாள் வெளியே அதை சொல்ல போறேன் எல்லாத்துக்கும் அது யாருன்னு தெரியும் அவர் தான் என் நான் எனக்கு அசோசியேட் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தேன் ஜென்ரேஷன் சபையில் அவர் தான் ட்ரூத் டைம் எடுப்பார் எனக்கும் என் மனைவிக்கும் ஒரு சிறிய சலசலப்பு போகிறது என்பதை அறிந்து கொண்டு இந்த நபர் என் மனைவி கூட போய் ஜாயின் பண்றார் எனக்கு இது தெரியவே தெரியாது அவர் அதாவது அவர் முதல்ல போகும்போது நடுநிலை மாதிரி போறாரு கம்ப்ளீட்டா அந்த சைடு போகாம நடுநிலையா அவங்க சைடும் பேசுறாரு என் சைடும் பேசுறாரு இதை பத்தி எனக்கு தெரியவே தெரியாது நான் அநேக காரியத்தை சொல்ல அந்த சைடு தெரிய இது போய்கொண்டே இருக்குது இதற்கிடையில் இது வந்து நான் பப்ளிக்ல நான் வெக சீக்கிரத்துல அனௌன்ஸ் பண்ணுவேன் இதை குறிச்சு எனக்கு பயமும் இல்லை எந்த பெண்ணை ரொம்ப ஒரு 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 பெண் பிள்ளையை தாக்கி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி சபையை விட்டு வெளியேற்றணும்னு நினைச்சாங்களோ அந்த பெண்ணின் குடும்பத்தோடு எங்கள் குடும்பம் பேசி விட்டார்கள் ஒருவேளை இது டிவோர்ஸ் ஆனால் என்ன செய்யலாம் நம்ம அடுத்த திருமணத்தை நம்ம செய்து கொள்ளலாம் அது வரைக்கும் நமக்குள்ளே இது இருக்கட்டும் சொல்லி நாங்க உள்ளதான் பேசி வச்சிருந்தோம் அப்ப என்னோட சபையில சில வாலிபர்கள் ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க அதுல குறிப்பா ஒரு நபர் வந்து எனக்கு அடிக்கடி என் கூட வெளியில டிரைவரா வருவார் கார்லாம் ஓட்டுவார் நான் அவங்க பேரை சொல்லலாமா வேண்டாமான்னு போது என் மனசாட்சி சொன்னுச்சு நீ ஒரு நாள் அதை காண்பித்து கொடுக்காத கர்த்தர் பார்த்துக் கொள்வார் செய்வார் நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கோங்க இந்த சபையை நானே கொடுப்பேன்னு சொன்னபோது எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு போன இந்த அசோசியேட் பூத் டைம் எடுக்கிறவர் கரெக்டா அந்த சபை நிறுத்தப்பட்ட அடுத்த ஒரு வாரத்துல சபை தொடங்குறாரு சபை தொடங்குறவர் என்ன பண்ணாரு அப்படின்னா நம்ம சர்ச்சில் மீடியால இருக்கிற எல்லா கான்டாக்டையும் கம்ப்யூட்டர்ல இருந்து திருடிட்டு போய் அங்க இருக்கிற நம்ம ஜனங்கள் ஜான் ஜபராஜ் பேரை பார்த்து சபைக்கு வந்த எல்லா விசுவாசிகளுக்கும் இவங்க மெசேஜ் அனுப்புறாங்க நாங்க சர்ச் திறக்கிறோம் வாங்க ஜனங்கள் வந்தார்களா எஸ் ஆரம்பத்துல ஒரு எழுபது எண்பது பேர் வந்தாங்க ஆனா இப்ப நான் கேள்விப்பட்டேன் ஒரு இருபது முப்பது பேர் தான் போறாங்க வந்தவங்க மட்டும் அவர் என்ன சொல்லி இருக்காரு பாஸ்டர் திருடுத்து விட்டுட்டு போயிட்டாரு வேற வழி இல்ல நான் சர்ச் நடத்துறேன் அவர் எப்போ வந்தாலும் அந்த சர்ச்சை நான் திருப்பி கொடுத்துருவேன் விசாசுக்கு ஒரு வசனத்துல ஒரு இது உண்டு அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான் இவ்வளவு சொன்ன நீ ஏன் பாக்கி இந்த வீடியோவை சபா மக்களுக்கு உன் போன்ல காமிச்ச நாற்பது லட்சம் அவன் கேட்கும் போது பக்கத்துல நீ நின்னுட்டு இருந்த சபையை மூடிங்களே சபையை மூடிட்டு சாவி எதுக்கு நீ உன் வீட்டுக்கு எடுத்துட்டு போன உங்க அப்பா கட்டடம் நான் வாடகை கொடுக்குறேன் நான் அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன் நான் அந்த கட்டிடத்தையே கட்டிருக்கேன் மேல மாடியில சாவியை எடுத்துட்டு போறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது பொய் பொய் சாவியை எடுத்துட்டு போல சாவி அங்கதான் இருந்துச்சு எஸ் பூட்டப்பட்ட ஒரு நாள் தான் சாவி அந்த பாக்ஸ்ல இருந்துச்சு நீ மறுநாள் வந்து சர்ச்சை போட்டிட்டு நீ சாவியை வீட்டுக்கு கொண்டு போனத நம்ம சர்ச்சில் இருக்கிற ஜோஸ் என்ற தம்பியை தான் நான் நியமிச்சிருந்தேன் அந்த தம்பி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டா இந்த மாதிரி அவர் வந்து சாவி எடுத்துட்டு வீட்டுக்கு ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட்